அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இனி நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான அறிவியலேருந்து முக்கியமான வினாக்கள் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, டெங்கு காய்ச்சலை தோற்றுவிக்கும் வைரஸ். டெங்கு காய்ச்சலை தோற்றுவிக்கும் வைரஸ். இதற்கான விடை பாருங்க, DEN 1-2 virus. அடுத்த வினா, டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு எது? டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு எது? இதுக்கான விடை வந்து ஏடிஸ் எஜிப்டி. டெங்கு காய்ச்சலை பரப்பும் கொசு ஏடிஸ் எஜிப்டி. மூன்றாவது வினா, டெங்கு காய்ச்சல் இரத்த தட்டுகளின் எண்ணிக்கையை குறைக்கிறது. டெங்கு காய்ச்சல் வந்து இரத்த தட்டோட எண்ணிக்கையை குறைக்கும். அடுத்த வினா, ஈறுகளில் இரத்த கசிவு ஏற்பட காரணமான காரணம் எதுனா வைட்டமின் சி குறைபாடு. ஈறுகளில் இரத்த கசிவுனா வைட்டமின் சி குறைபாடு. அடுத்த வினா, பாஸ்பரஸின் அணுக்கட்டு எண் எத்தனைனா 4. பாஸ்பரஸோட அணுக்கட்டு எண் வந்து 4. அடுத்தது சல்ஃபரோட அணுக்கட்டு எண் வந்து 8. பாஸ்பர் 4, சல்ஃபர் வந்து 8. ஹைட்ரஜனோட அணுக்கட்டு 2. ஹைட்ரஜன் அணுக்கட்டு 2. ஹீலியத்தோட அணுக்கட்டு எண் வந்து 1. அடுத்தது ஆக்சிஜனின் அணுக்கட்டு வந்து 2. ஹீலியத்துக்கு 1, ஆக்சிஜனுக்கு 2. சோடியத்தின் அணுக்கட்டு எண் வந்து 1. அடுத்தது கூம்பு வடிவ சேமிப்பு வேர்கள் உடைய தாவரம் எது? கூம்பு வடிவ சேமிப்பு வேர்களுடைய தாவரம் வந்து கேரட். அடுத்தது பம்பர வடிவ சேமிப்பு வேர்களுடைய தாவரம் வந்து பீட்ரூட். பம்பர வடிவ சேமிப்பு வேர்களுடைய தாவரம் வந்து பீட்ரூட். 13வது வினா, கதிர் வடிவ ஆணிவேரை உடைய தாவரம் வந்து முள்ளங்கி. கதிர் வடிவ ஆணிவேரை உடைய தாவரம் வந்து முள்ளங்கி. அடுத்த வினா, பற்று வேர்களை உடைய தாவரம் வந்து வெற்றிலை மிளகுக்கொடி. பற்று வேர்களை உடைய தாவரம் வெற்றிலை மிளகு கொடி. 15வது வினா, பூச்சிகளை உட்கொள்ளும் தாவரம் வந்து நெப்பந்தஸ். பூச்சிகளை உட்கொள்ளும் தாவரம் நெப்பந்தஸ். அடுத்த வினா, கனச்செவ்வகத்தோட ஃபார்முலா வந்து L into B into H. கனச்செவ்வகத்தோட formula L into B into H. அடுத்த வினா, கோலத்தோட கன அளவு வந்து V is equal to 4/3 pi r cube. கோலத்தோட formula வந்து V is equal to 4/3 pi r cube. அடுத்த வினா, உருளையோட கன அளவு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹச். உருளையோட கன அளவு வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹச். அடுத்த வினா, ஒரு லிட்டருங்கிறது 1000 சென்டிமீட்டர் கியூப். ஒரு லிட்டருங்கிறது 1000 சென்டிமீட்டர் கியூப். அடுத்தது முக்கியமானது, ஒரு கேலனுங்கிறது 3785. இது ஒரு முக்கியமான வினா. ஒரு கேலன் என்பது 3785 மில்லி லிட்டர். அடுத்தது ஒரு அவுன்ஸுங்கிறது 30 மில்லி லிட்டர். இது வந்து ஒரு முக்கியமான வினா. ஒரு அவுன்ஸுங்கிறது 30 மில்லி லிட்டர். அடுத்தது ஒரு வானிலை அலகு என்பது 149.6 மில்லியன் கிலோமீட்டர். ஒரு வானிலை அலகு என்பது 149.6 மில்லியன் கிலோமீட்டர். அடுத்த வினா, நமது சூரிய குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் வந்து பிராக்சிமா சென்டாரி. நம்ம சூரியன் குடும்பத்திற்கு மிக அருகில் அமைந்துள்ள விண்மீன் வந்து பிராக்சிமா சென்டாரி.
அடுத்த வினா, நீளத்தின் SI அலகு வந்து மீட்டர். நீளத்தின் SI அலகு மீட்டர். நிறையின் SI அலகு கிலோகிராம், அது வந்து கேஜின்னு சொல்லுவோம். மீட்டருக்கு வந்து எம்னு சொல்லுவோம். நிறையின் SI அலகு கிலோகிராம், கேஜின்னு சொல்லுவோம். காலத்தின் SI அலகு வினாடி எஸ். ஓகேவா? காலத்தின் SI அலகு வினாடி. அடுத்த வினா, வெப்பநிலையின் SI அலகு வந்து கெல்வின், அது வந்து கேபிட்டல் கேல குறிப்போம். அடுத்தது மின்னோட்டத்தின் SI அலகு வந்து ஆம்பியர், அதுவும் கேபிட்டல் ஏல குறிப்போம். அடுத்தது பொருளின் SI அலகு மோல். அடுத்த வினா, ஒளிச்செறிவின் SI அலகு வந்து கேண்டிலா. இது வந்து முக்கியமானதெல்லாம் பார்த்துங்க. நீளத்தின் SI அலகு மீட்டர், நிறையின் SI அலகு கிலோகிராம், காலத்தின் SI அலகு வினாடி, வெப்பநிலை SI அலகு கெல்வின், மின்னோட்டத்தின் SI அலகு ஆம்பியர், பொருளின் SI அலகு மோல், ஒளிச்செறிவின் SI அலகு கேண்டிலா. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம 6ஆம் வகுப்பு முதல் 10ஆம் வகுப்பு வரையிலான அறிவியலேருந்து முக்கியமாக ஒரு 30 நாட்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு சந்திப்போம்.